வேலுமணி ஓய்வறியா உழைப்பாளி, ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்பதற்கு நமது வேலுமணி ஒரு உதாரணம்.
சான்றாக விளங்கியவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர். இதை நான் பெருமையாக சொல்லவில்லை.
வந்து எங்க தொகுதி எப்படி பாத்துப்பாருன்றத விட எல்லா வீட்டுக்குமே அவரு செல்ல பிள்ளை மாதிரி.
அப்படி தொகுதி மக்கள் மீது அன்பு கொண்ட அருமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் 5 மணிக்கு புறப்பட்டார். 7:30 மணிக்கு தான் வந்து சேர முடிஞ்சது.
எஸ்பி வேலுமணி அண்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொண்டாமுத்தூர் தொகுதியினுடைய கொங்கு மண்டலத்தினுடைய தத்து பிள்ளைன்னு சொல்றதை அவர் வந்து இந்த கோட்டையுடைய சிங்கம் அவர், சரிங்களா?
வேலுமயில் கடந்த எதில் பிரச்சனை இருக்குமா? இருக்காது. அப்படி இருக்கும்போது எங்க தொகுதிக்கு அவர் கிடைச்சது வரும்.
வேலுமணி அவர்கள் தொகுதியை எப்படி நல்லா பாத்துக்கிறாரு? எஸ்பி வேலுமணி அண்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொண்டாமுத்தூர் தொகுதியினுடைய கொங்கு மண்டலத்தினுடைய தத்து பிள்ளைன்னு சொல்றதை அவர் வந்து இந்த கோட்டையுடைய சிங்கம் அவர், சரிங்களா? அவர் கிடைச்சது வந்து நம்ம தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு ஒரு வரப்பிரசாதம், சரிங்களா? அதை விட வேற என்ன வேணும்? நம்ம தங்க தாரகையினுடைய தவ புதல்வன் எடப்பாடியார் அவர் வராருங்க, சரிங்களா? அவரை பாக்குறதுக்காக தான் இவ்வளவு கூட்டம். மீண்டும் நம்மளுடைய அம்மா ஆட்சி மலரட்டும், மலரும் கண்டிப்பா. 2026ல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னணியுடைய கொடியை தான் நாங்க பறக்க விட போறோம். இது நிச்சயம் வெற்றி பெறும்.
வேலுமணினாவே வந்து அது அதுலயே பொருள் இருக்கு.
ஓய்வறியா உழைப்பாளி.
இல்ல, அதுலயே பொருள் இருக்கு. வேலுமயில் கடந்த எதில் பிரச்சனை இருக்குமா? இருக்காது. அப்படி இருக்கும்போது எங்க தொகுதிக்கு அவர் கிடைச்சது வரும். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு இதே மாதிரி எம்எல்ஏ தமிழ்நாடு பூரா இருந்தாங்கன்னா அவரை மாதிரி தமிழ்நாட்டில் இல்லை இந்தியா பூரா இருந்தாங்கன்னா இந்தியா எங்கேயோ சரி படைஞ்சிடும். குறிப்பாக தமிழ்நாட்டில் அவரை மாதிரி பல எம்எல்ஏக்கள் உருவாகணும் தான் என்னுடைய ஆசை.
வந்து எங்க தொகுதி எப்படி பாத்துப்பாருன்றத விட எல்லா வீட்டுக்குமே அவரு செல்ல பிள்ளை மாதிரி. ஒரு வீட்லயும் கூட அவரோட நலத்திட்டம் வந்து எந்த வீட்லயும் டிஎம்கே ஆகட்டும் வேற எந்த கட்சி ஆகட்டும் தனித்தனியா பிரிச்சு பார்க்கவே மாட்டார். அவர் கொடுத்த நலத்திட்டம் வந்து எல்லா வீட்டுக்குமே சென்றிருக்கும். ஒரு வீட்லயாவது அவரோட திட்டம் வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்காது. அந்த அளவுக்கு அவரு யார் என்ன இருந்தாலும் என்ன கீழ்மட்டத்துல இருந்து மேல்மட்டம் வரைக்கும் என்ன தேவை இருந்தாலும் போய் கேட்டா அவர் அவங்க உடனுக்குடனே செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி படிப்புக்காகட்டும், இல்ல பிரச்சனைக்காக வீட்டுல வந்து ஏதாவது உடம்பு சரியில்லாம இருக்கட்டும், எந்த பிரச்சனையா இருந்தாலும் எல்லாமே என்கிட்ட கேட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு அவரு நிறைய செஞ்சிருக்காரு.
இந்த நமக்கு கிடைச்சிருக்கிற அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களுடைய அமைச்சர் வேலுமணி மாதிரி மற்ற தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைச்சா என்றும் தமிழகத்தில் அனைத்து பக்கமும் நமது அம்மா அவர்களின் தலைமையிலான எடப்பாடி தலைமையிலான ஆட்சி எல்லா பக்கம் என்றென்றும் நீடித்திருக்கிறதுக்கு வேலுமணியினுடைய செயல்பாடுகளை சாட்சி. வேலுமணிகளை ஓய்வறியா உழைப்பாளி, ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்பதற்கு நமது வேலுமணி ஒரு உதாரணம். தொண்டாமுத்தூர் தொகுதி மக்களுக்கு எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு மாபெரும் வரப்பிரசாதம்.